சம்மர் டைம்லேருந்து வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட் இப்போ தாங்க ஃபைனலாக வாங்கினேன். kuyavars ஆர்ட்ன்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து கொஞ்சம் க்ளே ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். சம்மர் டைம்லேயே வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன், அப்போ வாங்க முடியல. இப்போ தான் ஃபைனலாக வாங்கியிருக்கேன். அண்ட் உங்களோட வெப்சைட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் உங்களோட இன்ஸ்டா பேஜ் மட்டும் டேக் பண்ணுறேன். வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள். நிறைய விதமான க்ளே ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஈஸியாக பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேஃபாக பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஸோ எனக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் கூட டேமேஜஸ் இல்லாமல் ரொம்ப சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஒரு two and half litres capacity இருக்க மாதிரி ஒரு வாட்டர் ஜக் வாங்கினேன். ஏன்னா இது வந்து நமக்கு ஈஸியாக வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் அவ்வளோ ஷைனிங்காக இருந்தது. அண்ட் இதில் நீங்கள் உங்ககிட்ட பிளாக் பாட்ஸ் எல்லாமே கூட அவைலபிள் இருக்குது. நீங்கள் அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். அடுத்ததாக மீன் குழம்புலாம் வைக்கிற மாதிரி ஒரு பாட் வாங்கியிருந்தேன். இதையே நீங்கள் சர்விங் பாட்டாகவும் யூஸ் பண்ணலாம். அண்ட் இதை வாஷ் பண்ணும்போது நீங்கள் சோப் லிக்விட் அதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிடாமல் நார்மல் உப்பு இல்லைன்னா எலுமிச்சம்பழம் அதை வச்சு வாஷ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் எல்லாமே வந்து இதை அப்சர்வ் பண்ணாமல் இருக்கும். அண்ட் மீன் குழம்பு வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் என்னோட most favourite product curd pot. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இது தாங்க. அண்ட் இந்த மண் பானையில் தயிர் ஊற்றி வச்சு சாப்பிட்றது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டிலே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த மட்பாட்டை எப்படியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அண்ட் எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற பேம்ப்ளெட்ஸுமே அவங்களே கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது ஸ்க்ரீனில் இருக்க இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா டென் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம பானை வாங்கி வச்சு அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கான இடம்லாம் தேடி கஷ்டப்படுறத விட இது மாதிரி வாட்டர் ஜெக் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஃபைனலாக என்னோட கர்ட் பாட் வந்துச்சு. அமேசிங்காக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.